غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். மனிதனுடைய வாழ்விலே நிகழக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் தீமைகளையும் கண்காணிப்பதற்கு அல்லாஹ் வானவர்களை நியமித்திருக்கிறார். ஒவ்வொன்றும் பார்க்கப்படுது. மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் தீமையும் கண்காணிக்கப்படுகிறது. பகலிலேயும் கண்காணிக்கப்படுகிறது, இரவிலேயும் கண்காணிக்கப்படுகிறது. இதுல யாருக்கும் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இப்படிப்பட்ட கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்ட மனிதன், வானவர்கள் கண்காணிக்கிறதுக்கு அவங்க இருக்கிறாங்க. ஆனா இவ்வளவு அழகான அர்த்தமுள்ள வாழ்க்கையில மனிதர்கள் ஒருவருக்கொருவர் துருவி துருவி ஆராய்ந்து கொள்வது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கப்பட்ட ஒன்று. நீங்கள் ஒரு மூமினை மற்றொரு மூமின் துருவி துருவி ஆராய வேண்டாம். யார் சொன்னது? ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. துருவி ஆராயக்கூடாது. இது அவனுக்கு கொடுக்கப்பட்டதல்ல, இது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செயல் அல்ல, வரவேற்கத்தக்கதல்ல. துருவி துருவி ஆராயக்கூடாது. என்னன்னா என்ன வந்து சொன்னா என்னன்னு கேட்டுக்க போறோம். ஏன் அதை பார்க்கறதுக்கு யார் இருக்கிறா சொல்லுங்க? யார் இருக்கா? வானவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உனக்கு அது கொடுக்கப்படல, அது அது உனக்கு கொடுக்கப்படல. ஒரு தோழர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்பத் இப்னு ஆமீர் என்ற தோழர் வந்து சொல்லுகிறார். அவர் சொல்றாங்க, என்னுடைய கூட்டாளி, என்னுடைய சக தோழர் ஒருத்தர் மது அருந்தக்கூடிய பழக்கம் அவர்கிட்ட இருக்குது. நான் அவரை போய் ஆட்சியாளர்களிடத்தில் அவரை போய் நான் ரிப்போர்ட் பண்ணலாமா என்று வந்து கேட்டார். உக்பத் இப்னு ஆமீர்ட்ட வந்து கேட்கிறார். அப்ப அந்த தோழர் சொன்னாராம், அருமை சகோதரர், நீ இவருடைய குறைய போய் நீ ஆட்சியாளரிடத்துல போய் ரிப்போர்ட் பண்ணுமான்னு கேட்கிற, ஆனா அக்குறையை நீ மறைத்து விடு. அப்படி மறைத்தேனா, மறைத்து விட்டால் ஒரு உயிருள்ள ஒரு குழந்தையை புதைப்பதற்காக வேண்டி இருந்த நேரத்திலே அதை புதைக்காமல் உயிரோடு மீட்கப்பட்டிருந்தால் என்ன மகிழ்ச்சி ஏற்படுமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கையில பறக்கச் செய்வான். போய் சொல்றதுல பெருசல்ல. ஏன்னா அந்த அவனுடைய குறைய போய் நீ துருவி துருவி ஆராய வேணுங்கிற அவசியம் கிடையாது. அது அந்த பொழப்பு உனக்கு கொடுக்கப்படவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை பாரு, உன் வாழ்க்கையில என்ன குறை இருக்குது அதை பாரு. மனிதனுடைய ஒவ்வொரு குறைகளையும் ஆராய்வதற்கும் சிந்தித்து பார்ப்பதற்கும் பகல்லையும் ராவிலையும் அவன் தூங்கினாலும் அவனுடைய வாழ்க்கையில என்ன பாவம் நிகழ்வுது என்று பார்ப்பதற்கு யாரை நியமிக்கப்பட்டிருக்குது சொல்லுங்க? யார? மாணவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கார்கள். அது உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அல்ல, அது உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அல்ல. பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருந்திருவான். அவனை போய் ரிப்போர்ட் பண்ண நேரத்தில் அவனுடைய வாழ்க்கையில இன்னும் அந்த செயல்கள் அதிகப்படியாக போவதற்கு வேணா அவன் ஆயத்தமாக வேண்டும் தவிர அதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு உள்ளம் நாட்டம் வராது. மறைமுகமா துவா செய்யுங்க, யா அல்லாஹ் என்னுடைய நண்பர் ஆஹ் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யறாரு, யா அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடு, கேளு. இதை போய் ஊரெங்கும் உலகெங்கும் நீ ரிப்போர்ட் பண்றதுலயோ அவனை கேவலப்படுத்துறதுனாலயோ அவன் வாழ்க்கையில திருந்துவான்னு நினைக்கிறீங்களா? துருவி துருவி ஆற சொல்லலாம். தண்டிக்கிறதுக்கு உரிமை உண்டு, இஸ்லாம் சொல்லுது. பாவத்தை பார்த்தா தண்டிங்க, நாவால தண்டிங்க, மனசால தண்டிங்க, கையால தண்டிங்க. ஆனா துருவி துருவி பார்க்க கூடாது. அவன் நல்லாவே இருந்தாலும் குடிச்சிருப்பானா, உச்சாரம் பண்ணிருப்பானா, இந்த ஆராய்ச்சி உனக்கு எதுக்கு? ஹலோ, இந்த ஆராய்ச்சி உனக்கு எதுக்குங்கிறேன். இது ஃபசாதைத்தான் உண்டாக்குமே தவிர நல்ல பாசத்தையும் நேசத்தையும் ஒருவருக்கு மத்தியில் ஏற்படுத்தாது. எனவே மனிதனுடைய வாழ்வுல தவறுகள் இருக்கும். தவறுகளை திருத்துவதற்கும் திருத்திக் கொள்வதற்கும் உண்டான வழிவாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. துருவி துருவி ஆராய்ஞ்சோம்னா ஒண்ணுமே முடியாதுங்க. வீட்டுல சந்தேகம் வந்துடும், குடும்பத்துல சந்தேகம் வந்து வேறொரு வியாதியே தேவையில்லை, அவ்வளவுதான். அதான் நரகமே, அதான் நரகமே. குடும்பத்துக்குள்ள சந்தேகம் வந்துச்சு, சந்தேகம் எப்ப வரும்? துருவி துருவி ஆராய்ந்தாதான் சந்தேகம் வரும். காசு வச்சுட்டு போனோமே, அதுதானா இது, குறைஞ்சிருக்கா, விளங்குமா? விளங்குமா? கட்டின மனைவி மேல சந்தேகம் வந்துச்சுன்னா விளங்குமா? வாழ்க்கை தாம்பியத்தில் வாழ்க்கையினுடைய நிகழ்வுகள்ல உறவுகள் சந்தேகம் வந்தா விளங்குமா? பெத்த குழந்தையோட விஷயத்துல சந்தேகம் வந்தா பெத்த குழந்தை அந்த தாயோட இருக்குமா, தந்தையோட இருக்குமா?
எனவே துருவி ஆராய ஆரம்பித்து விட்டால் பலதரப்பட்ட ஃபசாதுகள் உள்ளே நுழைந்து விடும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துருவி துருவி ஆராயாதீங்க, துருவி துருவி ஆராயாதீங்க. யாருக்கும் அழகல்ல, மாமியாவுக்கு அழகல்ல, மருமகளுக்கும் அழகல்ல, மகனுக்கும் அழகில்ல, தந்தைக்கும் அழகில்ல, மாணவனுக்கும் அழகல்ல, வாத்தியாருக்கும் அழகல்ல. வாத்தியாருக்கும் துருவி துருவி ஆராயக்கூடாது. போய் இப்படி ஆள்கிட்ட படிக்கிறத விட படிக்காம போயிடலான்றான். மாணவன் ஆசிரியனை துருவி துருவி ஆராயக்கூடாது. எனக்கு தான் நல்லா சொல்றாரா, அவனுக்கு தான் நல்லா சொல்லிக் கொடுக்குறாரா, வாத்தியார் சொல்லிக் கொடுக்கறது எல்லாத்துக்குன்னு அவர் நினைக்கணும். எனவே துருவி ஆராய பெறப்பட்டால் அதனால் வரக்கூடியது கேடுதான் ஒன்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய தூர நோக்கோடு சொன்னாங்க பாருங்க. எனவே வாழ்விலே துருவி துருவி ஆராய்தல் என்பது நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடாது, குடும்ப வட்டாரங்கள் இருக்கக்கூடாது, தனி மனித வாழ்க்கையில இருக்கக்கூடாது, கூட்டு வாழ்க்கையில இருக்கக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு நல்ல தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
قل إن.